இவனுங்க ஒரு பெரிய பேங்க் மேனேஜரோட பொண்ணை கடத்தி பணத்தை கேட்கலான்னு நைட் டைம்ல அவங்க வீட்டுக்கு போறாங்க. அதுக்கப்புறம் இவனுங்க 4 பேரும் வீட்டுக்குள்ள போய் மொட்டண்ண மேல கயிறை கட்டி உள்ள இறக்கி பொண்ணை கடத்தலான்னு பாக்குறானுங்க. வீட்டுக்குள்ள இறங்கும் போது இவனுங்க புடிச்சிட்டு இருந்த கயிறை விட்டுடவும் மொட்டண்ணா அப்படியே வீட்டுக்குள்ள விழுந்துடுறாரு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா இவனுங்க கடத்தலான்னு வந்த பொண்ணு நைட் டைம்ல பாய் ஃப்ரெண்டோட ஓடி போலான்னு வெளியே வரா. வெளியில கார்ல வெயிட் பண்ணிட்டு இருந்த நம்ம ஹீரோ பொண்ணை கடத்திட்டு உள்ள இருக்கவங்களுக்கு ஃபோன் பண்றாரு. அவங்களும் உள்ள போனவன் அதுக்குள்ளேயே பொண்ணை கடத்திட்டான்னு இவங்களும் கார்ல ஏறி கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு போனக்கப்புறம் தான் தெரியுது பொண்ணு கடத்தினது மொட்டான இல்ல நம்ம ஹீரோன்னு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் இன்னைக்கு நைட்டு மட்டும் விட்டுட்டா எங்க அப்பா என்னோட லவ்வரோட என்னை கல்யாணம் பண்ணிக்க விட மாட்டாரு, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்கன்னு ரொம்பவே கெஞ்சி கேட்கறா. லவ் மேட்டர்னு தெரிஞ்ச உடனே நம்ம ஹீரோ அந்த பொண்ணை கொண்டு போய் வீட்டிலே இறக்கி விட்டுறாரு. அந்த பொண்ணும் வீட்டுக்குள்ள போறா. அந்த இடத்துல இருந்த மொட்டான அந்த பொண்ணை மறுபடியும் கடத்தி அவங்க இடத்துக்கே கொண்டு போயிடுறாரு. அந்த பொண்ணும் இப்ப என்ன உங்களுக்கு பணம் தானே வேணும், எங்க அப்பாவுக்கு ஃபோன் போடுங்கன்னு சொல்லிட்டு அப்பா என்னை யாரோ கடத்திட்டாங்க, 1 கோடி ரூபா பணம் கேட்கறாங்கன்னு அவளே அவங்க அப்பாட்ட கேட்கறா. அதுக்கப்புறம் இவளும் அவ பாய் ஃப்ரெண்டோட கல்யாணம் பண்ணிக்கலான்னு கிளம்பிடுறா.